இங்க பாரு யாஷ்வி, இங்க வா, இங்க வா யாஷ்வி. சன்செட் பாரு, சன்செட் அழகா இருக்கு பாரு. Sunset, sunset. ஏ போபோ பாரு, தீரா குட்டி போபோ. ஹலோ தீரா குட்டி, ஹலோ தீரா குட்டி, என்ன பண்ற? என்ன பண்ற நீ?
நான் வந்து ஒரு பெரிய நீர்வீழ்ச்சி.
ஆ தீரமா, என்ன பண்ணிட்டு இருக்க? இங்க வா யாஷ்வி. யா, இங்க மண்ணுல நண்டு வந்து கடிக்குது. ஏ வா, வா, பெருசா. ஏம்மா சாமி, விளாண்டது போதும். இங்க பாரு. ஹலோ தீரா குட்டி, ஹலோ தீரா குட்டி, என்ன பண்ற? என்ன பண்ற நீ?
நான் வந்து ஒரு பெரிய நீர்வீழ்ச்சி.
ஆ தீரமா, என்ன பண்ணிட்டு இருக்கிற? என் சன்செட் பாரு பாப்பா, அப்படியே உள்ள போவோம் பாரு. யாஷ்வி, சன்செட் அப்படியே உள்ள போவோம் பாருங்க. ஓ, செம்மையா இருக்குதே. மறுபடியும் ஒரு சும்மா ரிலாக்ஸ், ஸ்ட்ரெஸ் ரிலாக்ஸ்க்காக இங்க பாருங்க, வந்துருக்குறோம் கடலுக்கு. வேற லெவல் சன்செட்டு இப்போ ஆக போகுது இந்த இடத்துல. இது பாருங்க, எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும் காமிக்கிறேன் உங்களுக்கு. இன்னும் கொஞ்ச நேரம் ஆகும். கொஞ்ச நேரத்துக்குள்ள எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும் சன், எவ்வளோ சூப்பராக இருக்கும், எவ்வளோ அழகாக இருக்கும் பாருங்க. தண்ணி வேற லெவல். தீராலாம் தண்ணியில் விளையாண்டுட்டு இருக்குது. பொடி தீரா யாஸ்வி எல்லாம் மண்ணில் விளாண்டுருக்காங்க பாருங்க. அழகான இடம். சன்செட் ஆக போகுது, தெரியுதுங்களா? இன்னும் கொஞ்ச நேரம் சன்செட் ஆகும்போது அந்த பால், ஆரஞ்சு கலர் பால் வேறு லெவலில் இருக்கும். அவர் தெரியுமா, நாளைக்கு ஸ்கூல் லீவ் ஆனா?
தெரியும்.
எப்படி தெரியும் உனக்கு?
மெசேஜ் பார்த்தேன்.
ஆ, நாளைக்கு ஸ்கூல் லீவு. அப்புறம் ரெண்டாவது நாள் என்னது?
சாட்டர்டேவும்.
Saturday leave.
Monday வந்து கலர்.
கலர் ட்ரெஸ் போட்டு சொல்லியிருக்காங்க மண்டே. எது கலர் ட்ரெஸ் போட்டு சொல்லியிருக்காங்க? சும்மாவா? ஜாலி ஜாலியாக விளையாடுற ஸ்கூலில் தானே? இங்க பாருங்க கோபுரம். ஓ தீரா, தீரா பெரிய கோபுரம் கட்டிட்டா தீரா. இங்க பாரு. அப்போ பெல்ட் அடிக்குதா? அப்போ பெல்ட் அடிக்குதா? பெல்ட் அடிக்கிறா பாரு தீரா. யாஸ்மி, இப்ப பாரு, இங்க பாரு, சாமி பிடிச்சுக்கோ. பெல்ட், பெல்ட், இங்க பாரு, இங்க பாரு.
தீரா, இங்க வா, இங்க வா.
தலை தலை பழம் அடிக்கலாமா? இவன் அடிக்கா? நீ அடிக்க முடியாது, நான் அடிக்க பாரு. 1 2. நீ வந்துருப்பா குறுக்க.
தீரா.
கட்ட விடல.
தீரா.
மண் தூக்கி போடாதீ, மண் தலையில உள்ள போகாது, மண் தலையில உள்ள போகாதுப்பா. ஏய் ஏய், தலையில உள்ள போகாது. ஈரக்குட்டி. ஏமா சாமி, விளாண்டது போதும். இங்க பாரு, ஏய் உடம்பெல்லாம் அரிக்க போகுது, போய் குளிக்கணும். இல்லை காட்டி பாரு, என்ன நாய்க்குட்டி விளாடுறியா? ஆ, அவனும் குளிக்கலான்னு பார்க்கறான்னு நினைக்கிறேன். நாய்க்குட்டி விளையாட போறியாப்பா? நீ பாரு எல்லாம் இது. ஆ வரோம், வெயிட் பண்ண வரோம்.
ஏய்.
ஓடு ஓடு. இங்க வருது, இங்க வருது, இங்க வருது, இங்க வருது. வருது வருது வருது, அமைதியா இரு. இங்க இங்க வந்து, இங்க வந்து பாரு. ஏய், தண்ணிக்குள்ள போகக்கூடாது, டேய். வந்து பாருடா. யாரு ஓட்டுறது டேய்? குடியில வருது. இங்க பேண்ட் எல்லாம் இதாகுது பாரு. அடிக்கா தண்ணி இழுத்துட்டு போயிரும். தண்ணி கடலுக்குள்ள மீன் இருக்கு, தூக்கிட்டு போயிரும்.
ஐயோ.
பெரிய மீன் இருக்கு பாத்துக்கோ. போலாம் போ, ஏ வா, போலாம் வா, போலாம் வா.
ஏ பின்னாடி பின்னாடி.
நான் ஒண்ணு பிடிச்சி நான் போலாம் வா. இங்க வருது, இங்க வருது. அப்பா வந்துட்டு வந்து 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 வந்து.
ஆ, எல்லாரும் கடல் பார்த்து ஓடணும், கடலுக்கே ஓடுது பார்த்தியா தீரா?
யாஸ்மி யாஸ்மி. ஆமா, அவளுக்கு தெரியாது இல்ல. எங்களை ஆடுறாங்கன்னா கடலை மட்டும் எடுத்துட்டு இருக்கியா நீ? டுபாக்கூர் டேய், மண்டேலா மண்டேலா.
அண்ணா அண்ணா ரெண்டு பேரும்.
வந்துட்டான் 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 வந்துட்டான். பின்னாடி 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 வருது பாரு, பின்னாடி வருது பாரு, பின்னாடி வருது பாரு. தீரா இங்க பாரு, பின்னாடி பாத்தியாரா? ஏமாத்து பாத்தியா நம்மள? ஏமாத்துது பாத்தியா? அலை எப்படி வந்துச்சு பாரு. ஏன் தண்ணி உள்ள போகல, இழுத்துட்டு போயிடும். மசாலா இந்த வயசுல எப்படி இழுத்துட்டு போச்சு. பின்னாடி வருது, பின்னாடி வருது பாரு. இங்க வருது, இங்க வருது, இங்க வருது.
பாத்திரா உன பின்னாடி பாடுறா. போகாத.
பின்னாடி வருது, பின்னாடி வருது.
அந்த வீடியோ பார்த்து வாடா வாடா. ஓடாது ஓடாது. நீ ஓடனா உன்னை பிடிக்குமா ஜீரோ பிடிப்பாங்க.
ஓடிடுச்சு. போது போது போடா.
போலாமா?
ஏய், ஏன் கட்டுற?
கை தள்ளு கை தள்ளு கை தள்ளு கை தள்ளு கை தள்ளு. வேண்டாம் வேண்டாம். ஓடுது ஓடு, எடுத்துட்டு போயிரு தண்ணி வந்த ஓடி பாரு, யாருக்கு ஓடுது? நீ போல போல போல. ஏன் பின்னாடி இழுத்துட்டு பாரு.
ஆ.
யாருக்கு இழுத்துட்டு போயிடும், இழுத்துட்டு போயிடும் கடலு. ஐயோ ஓட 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 ஓட.
ஐயோ, எப்படி வருது பாரு.
பெருசாயிடுச்சு பாரு, வர வர பெருசாயிடுச்சு பாரு. டேய் இங்க பாத்தியா எவ்வளவு பெருசா பாரு.
ஆ.
ஆள் பார்த்தா டேய் இடுப்பு போகுது. ஆள் பார்த்தா பாத்தியா? டேய் போமா வா. இல்ல போதும் வா. வாடா போலாம் டேய் வாடா.
ம்.
வாய் வந்து மீன் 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 வந்து கடிச்சிடும். கடலுக்குள்ள மீன் இருக்குது,
ஏய்
ஆமா.
பெரிய மீன் இருக்குது. ஒரு வாட்டி ஒரு வாட்டி சரியா?
நிறைய.
நிறையா சொல்லும் போதே நிறையா வேணும்.
நிறையெல்லாம் கிடையாது, ஒரு வாட்டி தான். தண்ணி வருது, உன்னை பிடிக்கல, ஓடி போயிருந்து. ஏ போடக்கூடாது, ஓடி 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 ஓடி. ஏடா வரல வரல. அப்ப அந்த இடம் இருப்பாரு. சொல்லி சொல்லி பாத்துக்கோ. ஓடா போடா, இழுக்குள்ள அது தண்ணி பார்த்து போடாத.
ஆ.
ஓடுது தண்ணி பார்த்து. தொடு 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 தொடு.
உக்காந்தாச்சா?
ஏய் தண்ணில உட்காந்து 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 பிடிச்சி அப்பா பிடிச்சி உட்காந்துக்கோ உட்காந்துக்கோ உட்காந்துக்கோ.
வரல.
டேஞ்சர்ப்பா, தூக்கி போயிடும்.
ஏய் அம்மா,
ஒரே வாட்டி தான் இப்போ ஓடிடலாம். சன் போயிட்டு சன் போனா பேய் வந்துடும். அஸ்வி தெரியுதா? எங்க என்ன பண்ணிருக்கிற நீ?
எங்கண்ணே?
பின்னாடி.
எடுத்தேண்ணே எடுத்தேண்ணே.
கட் பண்ணி கட் பண்ணிக்க.